அவதாரம் செய்த பெருமான் கணநாத நாயனார். அவருடைய குரு பூஜை நேற்று நிகழ்ந்தது. பங்குனி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்திரண்டு எல்லா வல்ல சிவபெருமானுடைய திருவடி அடைந்து பேரின்ப பெருவாழ்வை பெற்றவர் கணநாத நாயனார். அவர் வரலாறை நம்ம சற்று சிந்தித்து நம்ம அடுத்த பதிகத்திற்குள் செல்லலாம். சீகாழி அப்படின்னு சொல்லும் போது திருஞான சம்பந்த பெருமானுக்கு உமையம்மையார் தன்னுடைய தனங்களிலிருந்து பாலை சொரிந்து சிவஞானத்தை குழைத்து தங்க தட் கிண்ணத்துல வச்சு குழைச்சு கொடுத்தாங்களாம். அப்ப அந்த சீர்காழியுடைய சிறப்புக்கு இதுக்கு மேல நான் என்ன சொல்ல முடியும்? அப்படி உயர்ந்த பதி சீர்காழி. திருஞான சம்பந்த பெருமான் அவதாரம் பெற்ற பதியும், உமையம்மை திருப்பால் அளித்த பதியும், திருஞான சம்பந்தர் உலகத்திற்கே முதல் முதலில் தேவாரம் அளித்த பதியும் சீகாழி பதி. அப்படிப்பட்ட சீகாழி பதியிலே மறையவர் குலத்திலே வந்து உதித்தவர், அவதாரம் செய்தவர் கணநாத நாயனார். அவர் நாள்தோறும் சீர்காழி பெருமானை நாள்தோறும் வந்து வணங்குவார். பெருமானை வந்து வணங்கி அந்த திருக்கோயிலுக்கு தொண்டு செய்வார். அப்படி தொண்டு செய்யும் போது தான் மட்டும் தொண்டு செய்து அந்த பலனடைஞ்சா போதுமா அப்படின்னு அவர் நினைக்கிறது இல்லை. எல்லா உயிர்களும் இறைவனுடைய அருளை பெற வேண்டும் என்ற நல்ல கருணையோடு எல்லா அங்க வருகின்ற நல்ல பக்குவமுள்ள ஆன்மாக்களினுடைய அந்த குணத்தை அறிந்து அவர்களையும் திருத்தொண்டிற்கு பழக்கம் ஏற்படுத்துவார். தான் மட்டும் தொண்டு செஞ்சு இறைவனோட அருளை மட்டும் பெறலாமா? அனைவரும் பெறட்டும். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். அடியார்களுடைய இலக்கணம் அப்படித்தான் இருக்கும். எல்லாரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த கோயிலுக்கு வர ஒவ்வொரு அடியார்களெல்லாம் பார்ப்பாங்க. கோயிலுக்கு வர அவங்க அவங்களுடைய முகத்தை பார்த்தும் போது அவங்க என்ன மாதிரி பணி செய்வாங்கன்னு இவரே ஊகித்து அறிந்து கொள்வார் கணநாதர். அப்படி அறியும் பொழுது ஒவ்வொரு ஒரு சில அடியார்களை பார்ப்பார். அவங்களெல்லாம் நல்ல தன்னுடைய உடம்பை கொண்டு உழைக்கக்கூடிய ஆர்வம் மிக்கவர்களாக இருப்பார்கள். அவர்களால் நந்தவன பணியை ஈடுபடுத்துவார். நந்தவனத்தை உழவார பணி செய்வது, உண்மையான உழவார பணி என்பது நந்தவனத்தை சீர்படுத்துவது. இந்த அருமையான திருத்தொண்டை திருநாவுக்கரசர் பெருமான் வாழ்நாள் முழுவதும் செய்வார். கையிலே எப்போதும் உழவார படையை வைத்துக் கொண்டு அது புல் இதெல்லாம் செதுக்கக்கூடிய ஒரு ஆயுத கருவி. எப்போதுமே புல் பூண்டுகளெல்லாம் செதுக்கி, ஏன் அந்த நந்தவனத்தை சிறப்பு அப்படின்னு சொன்னாங்கன்னா, கோயிலில் எத்தனையோ திருப்பணிகள் இருக்கலாம், அதில் தலையாய திருப்பணி, சிறந்த திருப்பணி எதுன்னு சேக்கிழார் பெருமானே சொல்கின்றார். நந்தவன பணி தான் முதன்மையான பணிங்கிறார்.
ஏன்னா இறைவனுக்கு சாற்றக்கூடிய மலரை தரக்கூடிய பகுதி அல்லவா புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீருண்டு. அப்போ மலர் ரொம்ப முக்கியம். அந்த மலரை தரக்கூடிய அந்த நந்தவனத்தை தூய்மை செய்வது, அதுக்குரிய அந்த செடிகளெல்லாம் வைத்து பராமரிப்பது, நீர் விடுவது, களை பறிப்பது, அப்படி பணியிலே ஈடுபடுத்துவார். இல்லை சில அன்பர்களுக்கு மலரை பறிக்க செய்வார். மலரை பறிப்பது எப்படின்னு சொல்லி கொடுப்பார். எப்படி? ஏன்னா இப்போ உழவார பணி செய்வர்களுக்கு அந்த மண்வெட்டி, கூடை, அந்த புல் வெட்டுற கருவி இதெல்லாம் வாங்கி கொடுப்பார். அவங்கெல்லாம் செய்வாங்க. அடுத்த ஒரு பிரிவினருக்கு என்ன பண்ணுவார்? மலர்களை எல்லாம் பறிக்கின்ற முறையை சொல்லிக் கொடுப்பார். ஒரு கூடை, மூங்கில் கூடை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை இடுப்புக்கு மேலாக வைக்கணும். இடுப்புக்கு கீழே இறைவனுக்கு சாற்றக்கூடிய எந்த பொருளையும் இடுப்புக்கு கீழே கொண்டு போகக்கூடாது. தன்னுடைய மார்புக்கு மேலே கொண்டு போவதுதான் உத்தமம். மார்பு, தோள், தலை, இல்லைங்களா? அதாவது ஞானசம்பந்தரே சொல்லுவார், எப்போதுமே நாவில் வந்து தேவாரம் ஒலித்து கொண்டிருக்க வேண்டும். மலர்கள் எல்லாம் தன்னுடைய சிரம் மீது வைத்துக் கொள்ளணும். பூனாலும் தலை சுமப்ப அப்படிம்பார். தலையில வந்து மலர்களை பறித்து பறித்து வச்சுக்கிற மூ-, வச்சுக்கணும். மூங்கில் கூடையில வச்சு ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நமன்னு அன்போடு, அது வாய் விட்டு சொன்னா எச்சில் போட்டுடும் சொல்லி மனசுக்குள்ளேயே சொல்லணும். இந்த ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை திரு ஐந்தெழுத்தை ஜபம் செய்யும் போது பலன்கள் உண்டு. வாய் விட்டு சொன்னா இருபத்தஞ்சு சதவீத பலன்கள். வாய் விட்டு சொல்லாம உதட்டளவுல சொல்றது. உதட்டளவுல சொன்னா யாரு கேட்கும்? சொல்றவங்களுக்கு மட்டும் கேட்கும், பக்கத்துல இருக்கும் கூட கேட்காது. அப்படி சொன்னா ஐம்பது சதவீத பலன் இல்லைங்களா? நீங்க வாய், வாய் விட்டு சொல்லாம உதட்டளவுலையும் முணுமுணுக்காம மனசுக்குள்ளேயே சொல்றீங்க பாருங்க, அதுக்கு நூறு சதவீத பலன் உண்டு. அப்ப எவ்வளவு உயர்ந்த பலன். அதனால அந்த ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை மனதிலே தியானித்து கொண்டு மலர்களை எல்லாம் பறிப்பார்கள். மலர்களை பறிக்கும் போது அன்றளந்த மலர்களை பறிக்க வேண்டும். அப்போ ஃப்ரெஷ் மலர் சொல்லுவோம்ல, நல்லா இருக்கும். நீங்க அஞ்சு மணி அஞ்சரை மணிக்கு நீங்க பறிச்சீங்கன்னு வைங்க, அந்த மலர்களெல்லாம் கொஞ்சம் மொட்டு மாதிரி இருக்கும். அப்படியே பறிச்சு பறிச்சு வச்சு போட்டுறணும் இல்லைங்களா? மலர்ந்த பூக்களை பறிக்கக்கூடாது. ஏன்னா மலர்ந்துட்டா அதுல தேன் வரும், அதை வண்டுக்கள் வந்து மொய்ச்சு அது எச்சில் பட்டு விடும். அதனால அன்றளந்த அன்று அலறக்கூடிய மொட்டு போது அப்படின்னு தமிழ்ல அதுக்கு பேர் போதுன்னு பேர். அதை வந்து நிறைய மலர்களை பறிக்க வைப்பாங்க. இன்னும் சில பேர் பூ கட்டுறதுக்கு விருப்பப்படுவாங்க. ஒவ்வொரு கோயிலும் இது மாதிரி மண்டபங்கள் இந்த காலத்துல பூக்கட்டி மண்டபம் இதெல்லாம் மலர்கள் எல்லாம் இங்கே அடியார்கள் எல்லாம் அந்த காலத்துல பூவை கட்டுவாங்க. ஒரு பகுதி கட்டுவாங்க, பல விதமா கட்டுறது சாமிக்கு. அதுக்கு பல கதம்பம், தொடை, தொடைன்னு சொல்லுவாங்க, இண்டைன்னு சொல்லுவாங்க, சிரசு மாலை, மாலை, இப்படி பலவிதமான மலர்களை எல்லாம் கட்டி அந்த சிவாச்சாரத்தை கொடுத்து சாமி சொல்லி கண்குளிர கண்டு தொழுவாங்க. இப்படி சில பேரை சுவாமி ஈடுபடுத்துவார். இன்னும் சில பேரை சாமி வந்து திருஞான சம்பந்தர் காலத்துல அதுக்கு பின்னாடி வாழ்ந்த பெருமான். அவர் திருஞான சம்பந்தர் மீது மிகுந்த அன்பு கொண்டவர் கணநாய நாயனார். எப்போதுமே திருஞான சம்பந்தர் திருமேனியை எழுதிட்டு மூன்று வேளையும் அர்ச்சனை பண்ணுவார். திருஞான அர்ச்சனை பண்ணி அவர் குருவை வணங்குவார். இப்படி உயர்ந்த பணியை அவர் நாளும் செய்வார். அதனால என்ன பண்ணுது, இது மாதிரி திருத்தொண்டில் அவர் ஏற்படுகின்ற பாக்கியம் அவருக்கு கிடைக்கும். அதனால தேவார பதிகங்களை எழுதக்கூடிய சில பேர் அன்னைக்கெல்லாம், இன்னைக்கு இந்த பேனால எழுதுறது ஈஸி, பென்சிலில் எழுதுறது ஈஸி. நீங்கள் ஒரு பனை ஓலை ஏடு இருக்கு பார்த்தீங்களா, அதில் ஆணியை வச்சு எழுதணும். எழுத்தாணியை வச்சு கடினம். நீங்கள் ஒரு பத்து எழுத்து எழுதுனா கையெல்லாம் காப்பு போய் காப்பு காய்ச்சி வலிக்கும், அவ்வளோ கடினம் இல்லைங்களா? நீங்கள் ஒரு பத்து பக்கத்துக்கு எழுதணும்னா எவ்வளோ சிரமம் தெரியுமா? கடுமையான வேலை. அந்த காலத்தில் அதில் விருப்பம் உள்ளவங்களை எழுத்தாணி கொண்டு தேவார பதியங்களை எழுத வைப்பார் எழுத வைப்பார். சில பேர் அதை படித்து பாராயண பாராயணம் சொல்ல பாட வைப்பார். இப்படி அப்புறம் தேவார பதிவு இல்லாதவங்களுக்கு ஏடு எழுதி கொடுக்க வைப்பார். நீங்கள் நீங்களும் இதை படிங்க, திருஞான சம்பந்த தேவாரத்தை நீங்களும் படிங்க, இறைவனுடைய அருளை பெறுவதற்கான எளிய மார்க்கங்கள் என்று அவரவர்களுக்கு எந்த தொண்டு பிரியமோ அந்த தொண்டில் அவர் ஈடுபடுத்துவார். பயிற்சி, இது ட்ரைனிங். இதை நம்ம சான்ஸ்கிரிட்ல சாதனம் அப்படின்னு சொல்லுவாங்க, பயிற்சி. இந்த சாதனத்தை அவர் நிறைய கோயிலுக்கு வர அடியார்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுப்பார். இப்படி நான் இது மாதிரி நல்ல ஞான நூல்களை இது மாதிரி பயிற்றுவிப்பார். நல்ல நாலு நூல்களை பயிற்றுவித்து நல்ல ஞானத்தை புகுத்துவார். இப்படி சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற சாதனங்களில் அவர்களை ஈடுபடுத்தி செம்மைப்படுத்துவார். இந்த உயர்ந்த திருப்பணியை அவர் நாள்தோறும் செய்து வந்ததுனால திருஞான சம்பந்தரே வணங்கி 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 அவருடைய திருநட்சத்திரத்திலே முக்தி பெற்றார். திருவாதிரை நட்சத்திரம் அது சிவபெருமானுக்கு மிக உகந்த நட்சத்திரம். அது திருஞான சம்பந்த பெருமான் அவதாரம் செய்த நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்திலே அவர் திருவடி அடைந்தார். அதனால் அவருக்கு சிவபெருமான் மிக பெரும் பேரை கொடுத்தார். என்னன்னா, அவர் ஆன்மா வந்து உடலை விட்டு பிரிஞ்சு பிரிஞ்சிருன்னு சொன்னா அது இந்த நில உலகத்துல என்ன விதமான தவம் செய்கின்றதோ, என்ன விதமான கர்மங்களை வினைகளை செய்கின்றதோ அதற்கு தக்கவாறு இறைவன் அந்த பலனை கொடுப்பார். இவர் உயர்ந்த தவத்தை செய்தார் அல்லவா, பல பேரை சிவ புண்ணியங்களில் ஈடுபடுத்தினார் அல்லவா. அதனால கைலாயத்துல இது மாதிரி தவம் செய்தவர்கள் நிறைய கைலாயத்துல இருப்பாங்க. புதிய புனித ஆன்மாக்கள் இருப்பாங்க. அவங்கள கணங்கள்னு சொல்லுவாங்க, சிவகணங்கள். அப்படிப்பட்ட சிவகணங்களுக்கெல்லாம் தலைவராக கூடிய ஒரு பதவியை கொடுத்தார். கணங்களுக்கு பதி, அதாவது கணபதி. கணபதின்றது ஒரு போஸ்டிங்க. இன்னைக்கு நம்ம வணுகின்ற கணபதி யாருன்னு சொன்னா நம்ம நாயனார் கணநாத நாயனார் தான். அந்த பதவியில் அவர் தான் இருக்கிறார். அவர் வந்து அருள் புரிகின்றார். அப்படி கணபதி என்ற கணங்களுக்கு அதிபதியாகின்ற மிக உயர்ந்த பதவியை கொடுத்து பேரின்ப பெருவாழ்வை பெற்றார். அத்தகைய பங்குனி மாத திருவாதிரை நட்சத்திரம் தான் நேற்று.
என்பதை சொல்லி பக நம்ம கணநாத நாயனார் நமக்கு காட்டிய வழியில் நின்று குருவருளையும் திருவருளையும் பெற்றால் நாம் இறைவனுடைய முருகநாதருடைய அருளை பெறுவது மிக எளிது என்று பெரிய புராணம் சொல்லுகின்றதை சொல்லி அடுத்ததாக.